தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அளிக்கப்படும் கோவில் மண்டகப்படி உரிமையை தர மறுப்பதை கண்டித்து சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே நமச்சிவாயபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட செம்மங்குடி பகுதியில் பழமையான மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை ஒன்றாம் தேதி வருடப்பிறப்பு அன்று சுவாமிக்கு மண்டகப்படி எனப்படும் அபிஷேக ஆராதனை செய்யப்படும் வைபவம் அப்பகுதியை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களால் செய்யப்படும். இந்நிலையில் இந்த ஆண்டு வருடப்பிறப்பு என்று தாழ்த்தப்பட்ட மக்கள் மண்டகப்படி செய்யக்கூடாது என்று மற்றொரு சமூகத்தை சேர்ந்த நபர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த ஆண்டு நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் தாழ்த்தப்பட்ட பகுதி வழியாக சுவாமி ஊர்வலம் செல்லக்கூடாது என்பதற்காக சுவாமி ஊர்வலத்தை நடைபெறாமல் தடுத்து விட்டனர் என்று கூறி பொதுமக்கள் என்று நமச்சிவாயபுரம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றனர். காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தங்களுக்கு உண்டான உரிமை மறுக்கப்பட்டால் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக அப்போது அவர்கள் தெரிவித்தனர்.
செம்மங்குடி மாரியம்மன் கோயில் தெருவு எங்களுக்கு வந்து மண்டபடி கொடுக்க மாட்டேன்னு இப்ப வருஷம் வரப்பெல்லாம் மறைக்கிறாங்க. நாங்க கும்பாசத்துக்கு எல்லாரும் காசு சேர்த்து கொடுத்தோம், ரெண்டாயிரம் மூவாயிரம் எல்லாரும் கொடுத்தோம். எங்களுக்கு மண்டபடி இப்ப இல்லைங்கிறாங்க. எங்களை இல்லாதே கையெழுத்து வாங்கிட்டு போய் அவங்க சாமி எடுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்க எங்க கிராமத்து ஆளு பண்ணைக்கு ஒரு ஆளு நாலு ஆளு போவாங்க. அந்த ஆளை இல்லாத பொய் கையெழுத்து வாங்கிட்டு போய் சாமி எடுத்துட்டு வந்து தீமிதி நடத்தி வீதி சுத்தாத கோயிலு உள்ளே வச்சுட்டாங்க. எங்களுக்கு இப்ப இப்ப சுத்தி வரணும், வருஷம் வரப்பு மண்டபடி எங்களுக்கு கொடுத்தாகணும்.
வருஷ பருப்பு மண் எங்களுக்கு வந்து செம்மங்குடி நமச்சிவாயபுரம் பஞ்சாயத்து செம்மங்குடி கிராமம் மாரியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் அந்த காலத்துல இருந்து வருஷ பருப்பு மண்டபப்படி உண்டு. இப்ப பத்து வருஷமா தீமிரி நடக்கல. இப்ப தீமிரி நடந்துச்சு. தீமிரி நடந்து இப்ப நாங்க வருஷ பருப்பு மண்டபப்படி எங்களுக்கு கிடையாது, எஸ்சிக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. ஜாதி ஜாதி அடிப்படையில எஸ்சிக்கு கிடையாதுன்னு சொன்னா என்ன காரணம் அதுக்கு? அப்படி இந்த கோயில் வந்து கவர்மெண்ட்ல சம்பந்தப்பட்டதா இல்ல இந்த புள்ளமாருக்கு சம்பந்தப்பட்டதா? அது எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்டதா புள்ளமாருக்கு சம்பந்தப்பட்டதா? எங்களுக்கு முடிவு தெரிஞ்சாகணும்.
எங்களுக்கு மண்டபடி
வேணும்.
சாதியின் அடிப்படையில கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்க
வருஷ மண்டபடி கொடுக்கணும், சாதியின் அடிப்படையில கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சொல்லு.
ஆமா, கொடுக்கலனா நமச்சிவாயபுரத்துல எலெக்ஷன் நடக்காது சார்.
எலெக்ஷனை
யாரும் எங்க வரக்கூடாது.
பொறுக்கணிப்போம்.
தேர்தல் சம்பந்தமா எதுவும் எங்களுக்கான முடிவு தெரிஞ்சாகணும்.
எலெக்ஷன் நடக்காது, எலெக்ஷன் நடக்காது, எலெக்ஷன் நடக்காது, எலெக்ஷன் நடக்காது.
உரிமையை வந்து
எங்களுக்கு சட்ட உரிமை கொடுத்தாதான் நாங்க எலெக்ஷன் உள்ளார விடுவோம். இல்லைன்னா எலெக்ஷன் கிடையாது, கிடையாது.
சம்பந்தப்பட்டவங்க வந்து எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து சாமி எங்களுக்கு கொடுக்கணும். வருஷ பிறப்பையும் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே நாங்க.